ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரோடு 40 நாட்கள் இன்று பயணித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த தவக்காலத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அடையாளம் கழுதை குட்டி. இயேசு ஆண்டவர் மத்தேயு நற்செய்தியிலே நாம் பார்க்கும்படியாக 21 இரண்டாவது இறைவசனத்திலே, நீங்கள் உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்குள் செல்லுங்கள், சென்றவுடனே அங்கே கட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கழுதையும் அதனோடு ஒரு குட்டியையும் காண்பீர்கள், அவற்றை அவிழ்த்து என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொன்னதாகவும், அந்த குட்டியின் மீதுதான் அவர் ஏறி அந்த எருசலேமுக்குள் போனதாகவும் எழுதப்பட்டிருக்கிறது. செக்கரியா 9:9 வெளிப்படுத்தப்பட்ட அந்த வார்த்தையினுடைய வெளிப்பாட்டை இறைவன் நிறைவு செய்திருக்கிறார். செக்கரியா நூல் சொல்லுகிறது, இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார், அவர் நீதி உள்ளவர், வெற்றி வேந்தர், எளிமை உள்ளவர், கழுதையின் மேல் கழுதை குட்டியாகிய மரியின் மேல் ஏறி வருகிறார் என்ற வார்த்தையை ஆண்டவர் நிறைவு செய்திருக்கிறார். இந்த கழுதை என்பது, கழுதை குட்டி என்பது எந்த அடையாளம்? பொதி சுமக்கக்கூடிய, பலருடைய துன்பங்களை, பலருடைய பாரங்களை சுமக்கக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த அடையாளத்தை தான் இறைவன் இந்த இடத்திலே வைத்து அந்த எருசலேமுக்குள்ளே அவர் கடந்து செல்கிறார். எருசலேமுக்குள்ளே செல்லக்கூடிய அவர் அநேகருடைய பாவங்களை சுமக்கக்கூடிய ஒரு பரிகாரியாக இருக்க போகிறார் என்பதை அடையாளப்படுத்துகிற இந்த கழுதையினுடைய அடையாளம் நமக்கு ஒரு பாடம். நாமும் ஆண்டவருடைய அந்த அடிச்சுவட்டை பின்பற்றி பிறருடைய துன்பங்களை தாங்கி வழிநடந்து செல்ல இறைவன் நமக்கும் அழைப்பு விடுக்கிறார் என்பதை உணர்ந்து பயணிப்போம். God bless you.